ரகுராம் கிட்ட நம்ம பத்மா செம்மையாக வந்து சிக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வீட்டில் கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கெல்லாம் எனக்கு விட தெரியணும்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அச்சச்சோ, அண்ணன் எதை பற்றி கேட்க போகுதுன்னு தெரியலையே. நான், மகாலிங்கம், பத்மா, பார்வதி நிம்ப எல்லாரும் ஒரே கூட்டம்னு அண்ணன் கண்டுபிடிச்சிட்டாரா என்ன? சேச்சே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அண்ணி. நீங்களாம் ஆட்டத்தை வந்து கலைச்சி விட்றாதீங்க, அமைதியாக நில்லுங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்மா, அந்த கேள்விக்கு நான் உன்கிட்ட தான் உண்மையை சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறேன். கேட்கட்டுமா? அதான் அண்ணன் தான் கூப்பிட்றாருல, அக்கா முன்ன போக்கா அப்படின்னு சொல்லும்போது உண்மையை மட்டும் பேசணும், நான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்து நிற்கிறேன் ரகுராம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க வந்தது வராதம்மா, ஏகப்பட்ட முடிவெல்லாம் எடுக்கிறீங்க, இப்போதைக்கு எந்த விதமான முடிவும் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, போதும், இந்த வீட்டில் எனக்கு தெரியாமல் எல்லாம் மறைச்சி மறைச்சி தான் இந்த கதியில் நிற்கிது. ஆனால் இன்னைக்கு அப்படியெல்லாம் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சாருமதி விவகாரத்தில் நீ என்ன சொன்ன? கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அண்ணன் நீ தாராளமாக ஒரு முடிவெடுக்கலான்னு சொன்னியே, நான் விசாரிக்காமல் விட்டது தப்பாக போச்சு. சாருமதி மனசில் என்ன நடந்துச்சுங்கிற விஷயமும் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி இப்போ நீ சொல்கிற அவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆன விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அப்போனா முன்னாடியே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிட்டு தான் நீ என்கிட்ட நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சீனு வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. நான் கேட்ட கேள்வியை யார் பதில் அவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்குறனோ அவங்க மட்டும் பேசுனா போதும், வேறு யாரும் பேசக்கூடாது. மற்றவங்க பேசுகிறத கேட்குற அளவுக்கு நான் இப்போ பொறுமையாக இல்லை. பத்மா, உன்கிட்ட மட்டும்தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். உன்னை தவிர இந்த வீட்டில் இந்த நொடியில் யாரும் வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே சீனுவை அமைதியாக இருக்க சொல்கிறாங்க நம்ம மணி. மச்சான், கரெக்டான கேள்வியை வந்து கேட்டிருக்கீங்க மச்சான், விடாதீங்க மச்சான். அப்போனா இது எல்லாத்துக்கும் இவ தான் சதி திட்டம் போட்டு கொடுத்துருக்கா. மகாலிங்கமும் பத்மாவும் ஒரே கூட்டு கலவாணிங்க தான் திட்டம் போட்டு எங்களை ஏமாத்திருக்கா மச்சான் அப்படின்னு அந்த இடத்துல சிவராமனும் மணியும் முக்காவாசி உண்மையெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்போனா இது எத்தனை நாளாக நடக்குது எல்லாமே நம்ம சாருமதிக்கு தெரியுங்கிற விஷயம்லாம் அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இந்த வீட்டில் கூலிங் கிளாஸை போட்டு அவள் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாளா அப்படின்னு அந்த உண்மையும் நம்ம ரகுராமுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருச்சு. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல், அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ணே, அவங்க விவாகரத்து பண்ணுறாங்கங்கிற விஷயம் எனக்கு முன்கூட்டியே வந்து தெரியும். அப்ளை பண்ணோன்னே நான் வழக்கறிஞர்கிட்ட வேக வேகமாக போயிட்டு பணம்லாம் நிறையா கொடுத்து கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு விவாகரத்து வாங்கி தரத்துக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருங்கன்னு நான் தானே சொன்னேன். அப்போ தான் எனக்கு பிடிச்ச மருமகளை வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வரணும்னு நான் முடிவு பண்ணேன். எனக்கு புரியல, தெளிவாக சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து கேட்ட உடனே, மாயா என்னை கை நீட்டி ஒரு வாட்டி அடிச்சிட்டானே, அதுவும் என்ன காரணம்னு நான் சொல்கிறேன் பெரியப்பான்னு சொல்லி பேச வராங்க. பார்வதியும் பத்மாவும் பேசட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நீ பேசு. என்னை கை நீட்டி அடிச்சிட்டாளானே, அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. அவள் எனக்கு பிடிச்ச மருமகளாக எப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவளை சதி பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும்னு முடிவு பண்ணனால தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். மிச்ச கதையை நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து பேசுகிறாங்க. இத்தனை நாளாக உங்கள் அண்ணனை முட்டாள் நினச்சிக்கிட்டு இருந்தியா? நான் உள்ளே போனதுக்கப்புறம் தான் எது நல்லது எது கெட்டது யாருக்கு யார் சாதகமாக வந்து பேசுகிறான்னு சொல்லி எல்லாத்துக்கும் எனக்கு விட வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. என்னை பார்த்தா உனக்கு என்ன ஏமாளி போல் தெரியுதா? இந்த குடும்பத்துக்காக நான் ஏகப்பட்ட முடிவெல்லாம் எடுத்திருக்கேன். ஆனால் அது எல்லாம் இப்போ இல்லை தெரியுது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே என்ன முடிவெடுக்க வச்சுருக்கீங்க. இது எல்லாம் நான் உங்களை நம்பி எடுத்தேன் பாருங்க. என்ன சொல்லணும், உன் பையன் வாழ்க்கையிலேயே நீ போகட்டும்னு சொல்லி ஏதோ தானோன்னு அழிக்க பார்த்துருக்கல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ரகுராம். இதுக்கேற்ற தண்டனையை நான் உனக்கு தராமல் விடவே மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் சாட்டையை வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அண்ணன் நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேனே சொல்லு, இதுக்கும் ஏதாவது நாடகம் ஆடு, நீ நாடகம் ஆடுறதை தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பத்மா சொல்லு பத்மா, இதுக்கு என்ன நாடகம் வந்து ஆட போகிறேன்னு சொல்லி மணி வந்து கேட்குறாங்க. இவ பண்ண சதி திட்டம்லாம் எனக்கு முன்கூட்டியே தெரியும், எனக்கும் மாயாவுக்கும். இதை சொன்னால் நீங்கள் எதுவும் தப்பாக நினைப்பீங்கன்னு தான் நான் எதுவும் சொல்லாமல் விட்டுட்டோம். நானும் மாயாவும் ஜானகி அம்மாவும் எல்லாருமே சேர்ந்து தவிடுபடி ஆக்கணும்னு ஏகப்பட்ட விஷயம்லாம் மறைச்சிருக்கோன்னு தனாவும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பத்மா, இந்த வீட்டுக்கு மாயாக்கும் எனக்கும் சின்ன மனஸ்தாபம் இருக்கலாம், ஆனால் இந்த வீட்டில் நான் எப்படியோ அதுக்கு சற்றிலும் 1% கூட குறையாத அளவுக்கு மாயாவும் முக்கியத்துவம் வாய்ந்தவ. அவள் மட்டும் இல்லைன்னா இப்போ இந்த வீட்டில் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியுமா? இல்லை புவனேஸ்வரி சதியை தான் எதிர்த்து நிற்க முடியுமா? தனாவை ஏகப்பட்ட வாட்டி காப்பாற்றிருக்க முடியுமா? என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசுலன்னு சொல்லி சாட்டை எடுத்து சுழட்டி பத்மாவை அட்டி அடின்னு அடிக்கிறாங்க. மச்சான் இதை கண்கொள்ளா காட்சியாக இருக்கே மச்சான், நீங்கள் இதை முன்னாடியே வந்து செஞ்சுருந்தா இவ திருந்திருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அடிக்கிறாங்க.
அண்ணா எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் மரியாதையாக சொல்லு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் தானே அப்படின்னு சொல்லி பார்வதியும் மாட்ட வைக்கிறாங்க. நம்ம சிவராமன் பார்வதி கடுப்பாயிட்டாங்க. அக்காவுக்கும் தம்பிக்கும் ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு என்ன எதுக்கு இதில் கோத்து விட்றீங்க? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் மகாலிங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணீங்க, இது மாதிரிலாம் நாடகம் ஆடினீங்கன்னு எங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும்னு சொல்லிட்டு பார்வதியும் கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இன்னொரு வாட்டி இந்த வீட்டில் மாயாவுக்கு எதிராக யாருமே எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்க முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் உங்கள் மனசில் அப்படின்னு கண்ணா அப்படின்னான்னு நம்ம பார்வதியும் பத்மாவையும் வெளுத்தெடுக்கிறாங்க. அச்சச்சோ இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு நம்ம பார்வதி யோசிச்சுட்டு இருக்காங்க. பத்மா வந்து மச்சான் விட்டுறாதீங்க மச்சான், இதுக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும். இந்த வீட்டில் அடுத்தது இவங்க ரெண்டு பேரும் என்ன யோசிப்பாங்க, மாயாவை எப்படி துரத்துறதுன்னு தான் யோசிப்பாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு கடுப்பாகுது மச்சான், நீங்களே ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, கொடுக்குறேன் அதுக்கு தானே இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி, மாயா உன் வாழ்க்கையை இனிமேட்டு அவங்க பார்த்துப்பாங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரோட சதி திட்டமும் நம்ம ரகுராமுக்கு தெரிஞ்சு பத்மாவையும் பார்வதியும் வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த குடும்பத்தில் என்ன தான் குறை இருக்குது, என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஏன் நான் கூட பார்வதி உன்கிட்ட காசு கேட்க வேண்டிய நிலைமைக்கு கூட உண்டாச்சு, நீ தரமாட்டேன்னு கூட சொன்ன வீட்டு பொறுப்புலாம் கொடுத்ததுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டேங்கிறதுக்காக இந்த வீட்டு பொறுப்பு உன்கிட்ட இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக நான் எதுவுமே செய்முறையெல்லாம் செய்ய முடியாமல் வெறுங்கையை வீசிட்டு போனேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் இது எல்லாம் நாங்கள் சம்பாரித்த பணத்தை நீ யார் கேள்வி கேட்கறதுக்குன்னு கேட்க தெரியாதா? ஒரு பொறுப்பு ஒருத்தவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை. ஆனால் நீங்கள் இத்தனை நாளாக சதி செஞ்சு இங்கே இருக்கிறத அங்கே சொல்லி மகாலிங்கத்தை வந்து நம்ம குடும்பத்தை அவரை வச்சு ஏமாற்றி இது எல்லாம் என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் இதை கேட்ட உடனே அண்ணனுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சே, இனிமேட்டு ஏமாற்ற முடியாதே அப்படின்னு சொல்கிறப்ப எதுவும் சொல்ல முடியாமல் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்லும்போது, மன்னிப்பு தெரிஞ்சு செய்கிறவங்களுக்கு கிடையாது, தெரியாமல் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கோவத்தில் வந்து ரகுராம் சாட்டையை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போகிறாங்க.